புதிதாக இரண்டு தேர்தல் ஆணையர்கள் நியமனம். இரண்டு ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் இன்று தேர்தல் ஆணையத்தின் புதிய ஆணையர்களாக நியமிக்கப்பட்டனர். இதற்கு முன் ஆணையராக இருந்த அனுப் சந்திர பாண்டே ஓய்வு பெற்றதாலும் மற்றொரு ஆணையரான அருண் கோயல் ராஜினாமா செய்ததாலும் தேர்தல் ஆணையத்தின் இரண்டு இடங்கள் காலியாக இருந்தன. அப்போது அந்த இடங்களில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளான சுக்பீர் சிங் சந்து மற்றும் கியானேஷ் குமார் நியமிக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக இருந்த 212 அதிகாரிகளில் 6 பேர்கள் பரிந்துரைக்கப்பட்டு இறுதியாக இந்த இருவர் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்தல் ஆணையத்தின் இந்த நியமனம் ஒரு உயர்மட்ட குழுவால் நடத்தப்பட்டது. நியமனம் செய்த இந்த குழுவில் ஆளுங்கட்சியின் சார்பாக பிரதமர் நரேந்திர மோடியும் எதிர்க்கட்சியின் சார்பாக காங்கிரஸ் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரியும் இடம்பெற்றிருந்தனர். மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.